ஓயாம உங்களுக்கு ஏப்பம் வருதா? அவங்களுக்கு ஒரு எச்சரிக்கையா தான் இந்த ஒரு வீடியோ இருக்க போகுது. எந்த விதமான நோய் அறிகுறியா அது இருக்கலாம் அப்படின்றத பார்க்க போறீங்க. சோ நிறைய நேரங்கள்ல நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ்ல சொல்லியிருக்கேன், நம்ம யூரினுடைய கலரா இருக்கட்டும், இல்ல நம்ம வாயில இருக்கக்கூடிய ப்ராப்ளமா இருக்கட்டும், இல்ல பாதங்கள்ல ஏற்படக்கூடிய ப்ராப்ளமா இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்களை வச்சு நம்ம பாடியுடைய helth எப்படி இருக்கு அப்படின்றத வந்துட்டு நம்ம கண்டுபிடிக்க முடியும். அந்த மாதிரி தான் ஏப்பம் வர்றதை வச்சுமேவும் நம்ம உடலுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கலாம். அடிக்கடி உங்களுக்கு ஏப்பம் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா என்னவா இருக்கும்? உணவு உண்ணதுக்கு அப்புறமா ஏப்பம் வர்றது அப்படின்றது ஒரு இயற்கையான விஷயம். அது வந்து வயிறு நிறைஞ்சிருச்சு அப்படின்றதுக்கான அறிகுறியா இருக்கலாம். ஆனா அடிக்கடி வருது, அதுவே புளித்த ஏப்பமா வருது அப்படின்றப்போ ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு அர்த்தம். சோ அதிக அளவு ஏப்பம் வர்றதுக்கு காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, செரிமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி ஏப்பம் வரும், அஜீரண கோளாறு இருக்கிறவங்களுக்கு புளித்த ஏப்பம் வரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. சில வகை உணவுகளால தொடர் ஏப்பம் வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் முக்கியமா வாயு தொல்லை, வயிறு உப்புசம், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி ஏப்பம் வருமா. வயிற்றுல புண்ணு இருந்தா அடிக்கடி ஏப்பம் வரும். உணவுல சிலது ஒவ்வாமையா உங்களுக்கு இருக்குதுன்னா அடிக்கடி ஏப்பம் வரும். ஆல்சோ சில வகை மருந்துகளை நீங்க எடுத்துக்கும் பொழுதும் அடிக்கடி ஏப்பம் வரலாம். சில நேரங்கள்ல லபக் லபக் லபக்குன்னு வேகமா சாப்பிடுறீங்கல்ல, அப்போ காத்தையும் நீங்க உட்கொள்ளலாம். அந்த மாதிரி தருணத்திலையும் அடிக்கடி ஏப்பம் வரும். உள்ள போன காத்து வெளியில வர வேணாமா? சோ இப்போ இந்த ஏப்பத்தை கட்டுப்படுத்துறதுக்கு என்னென்ன வீட்டு வைத்தியம் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஏலக்காயனுடைய விதை 20, வெது வெதுப்பான தண்ணீர் ஒரு கிளாஸ், இதுதான் எடுத்து வச்சுக்கோங்க. சோ ஏலக்காயிலிருந்து விதைகளை மட்டும் நீங்க எடுத்து வச்சுக்கணும். தண்ணியில வந்து நீங்க விதைகளை போட்டு அந்த தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணீரை வந்து நீங்க வடிகட்டிட்டு குடிக்கலாம். இரண்டாவதா சீரகம் அரை தேக்கரண்டி தண்ணீர், இதுவும் அதே மாதிரி தான் நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி குடிக்கலாம். இதை தாண்டி ரொம்ப அன்யூஷுவலா இருக்குதுன்ற பட்சத்துல நீங்க டாக்டரை வந்து போய் பார்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்ல இந்த வீட்டு வைத்தியத்துலதான் நம்பிக்கை இல்ல, நான் ஃபர்ஸ்ட் டாக்டர் தான் பார்ப்பேன் அப்படின்னாலும் டாக்டரை வந்து நீங்க போய் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.